எங்களை பொறுத்தவரை இது ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தல் போல் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள் தேர்தல் ஆணையத்துக்கும் கூட. ஈரோடு இடைத்தேர்தல் என்பது ஜனநாயகத்தை வந்து படுகுழியில தள்ளி ஒரு தேர்தல். பட்டி அடைத்து ஒரு ஒரு அமைச்சரும் ஒரு ஒரு தெருவு எடுத்துக்கிட்டு அது மக்களை வந்து விலைக்கு வாங்கி ஆட்டுப்பட்டியை போல் அந்த தேர்தல் நடந்துச்சு. எங்களுக்கு நிச்சயமாக தேர்தல் நடந்த விதம் எங்களுக்கு நிச்சயமாக அது நம்பிக்கை அளிக்கவில்லை. இந்த முறை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் அங்கே நிற்கின்றார்கள். நாங்கள் எல்லோரும் ஒருமனதாக ஆதரவு கொடுத்து களத்தில் நிற்கப் போகின்றோம், போராடப் போகின்றோம். அதனால் தேர்தல் ஆணையம் மிக கடுமையாக இந்த தேர்தலை நடத்தணும். தமிழ்நாட்டில் வந்து பை எலெக்ஷன்னாவே பணம் ஆறாக போகும் என்பதை, குறிப்பாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அது பொய்யாக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதனால் எலெக்ஷன் கமிஷன், குறிப்பாக மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையம், ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது முழுவதுமாக மாநில தேர்தல் ஆணையம் நடத்துறது. அதே கலெக்டர் இருப்பாங்க, அதே எஸ்பி இருப்பாங்க. இதை நேர்மையாக நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம், எண்ணம். அதனால் பொறுத்திருந்து பார்ப்பங்கன்னா.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ஆனால் ஒரு ஒரு தேர்தலுமே வெற்றிக்காக நாங்கள் போகக்கூடிய தேர்தல் தான். இதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே நல்ல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தல் எங்கள் கூட்டணியும் நல்ல வாக்கு வாங்கியிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு. நீங்கள் அந்த அறிக்கையை படிச்சீங்களான்னு தெரியல நண்பர், அவர் எல்லா தலைவர்களும் ஒன்றாக பேசி இந்த கூட்டணி எவ்வளவு பலமா இருக்கு அப்படிங்கிறது அந்த தேர்தல் அறிக்கையிலே நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா தலைவர்களும் பேசி எல்லா தலைவர்களும் முடிவு செய்து கடைசியாக எங்களுடைய தேசிய தலைவர் திரு JP Naddaji அவர்களிடம், உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களிடம் தொலைபேசியில் இன்று காலை பேசி அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வேண்டும் என்று ஒருமனதாக முடிவு செய்து அவங்க நிற்கிறாங்க. இந்த கூட்டணி வருகின்ற காலத்துல இன்னும் பெரிதாவதற்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எப்படி இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்பதே உங்களுக்கு ஒரு அரசியல் இலக்கணம். அதனால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. காரணம் பல காரணங்கள். இப்ப 40-40 ஜெயிச்சிருக்கலாம். அதே இது வந்து இடைத்தேர்தலை பிரதிபலிக்குமா ஒத்துக்கிறேன். இடைத்தேர்தல் 86% இந்தியாவில் ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருக்காங்க. சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 86% ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கு. ஆனால் எப்பொழுதுமே அரசியலில் மாற்றம் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால் நாங்கள் நம்பிக்கையோடு போராட போகின்றோம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல
அதான் நான் சொன்னேங்கண்ணா, ஆனால் அதான் நான் சொன்னேன், மூத்த பத்திரிகை உங்களுக்கு தெரியாது இல்லை, அமைச்சர்கள் எடுத்த இந்த பொறுப்பு நீங்கள் செலவு பண்ணுங்க, இதை பண்ணுங்க.
உங்களுடைய கூட்டணி என்ன யுக்தியை கையாள போறீங்க?
இதான் இடைத்தேர்தல் எப்பொழுதுமே நடக்கக்கூடிய ஆளும் கட்சியினுடைய யுக்தி. பணத்தை செலவு பண்ணக்கூடிய அமைச்சர்களை போட்டு தெரு தெருவா நீங்கள் எடுத்துங்க. ஈரோடு by election நீங்கள் பார்த்தீங்க, நாங்களும் பார்த்தோம். எங்களை பொறுத்தவரை மக்களை நம்பி செல்லுகின்றோம். மக்கள் நிச்சயமாக நல்ல முடிவு கொடுப்பார்கள். இன்னைக்கு தமிழக மக்களுடைய ஏக்க நிலையை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரதிபலிக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி நின்றாலும் அங்கே பாரதிய ஜனதா கட்சி நிற்பதாகத்தான் எங்கள் வேலை இருக்கும். எங்க கட்சியில் நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க, மூத்த தலைவர்கள் இருக்காங்க நிற்க வேண்டும் என்று. அவங்களையும் நம்ம சமாதானப்படுத்தியிருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கணும், அது கூட்டணியினுடைய தர்மம், பேசி முடிவெடுத்திருக்கோம்னு. நீங்க நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு பார்ப்பீங்க. கூட்டணி கட்சி நின்றாலும் பாரதிய ஜனதா கட்சி தனியாக ஒரு தேர்தல் பணிக்குழு போட்டு முழுமையாக இந்த கூட்டணி கட்சியினுடைய வெற்றிக்காக நாங்கள் பாடுபட போகின்றோம்.
இப்போ வட மாவட்டங்கள் அப்படின்னாலே பாமகவோட பெல்ட் அங்க மட்டும்தான் பாமகவுக்கு பலம் இருக்கிறதுங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே பாமக தான்.
அப்படி இல்லைங்கன்னா நிச்சயமா அப்படி இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி பல முறை அங்க நின்றுருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் வேறு வேறு காலகட்டத்தில் நின்றுருக்கோம். ஒரு கூட்டணியாக நிற்கும் பொழுது ஈகோக்கு இடம் இல்லைங்கண்ணா, முழுவதுமாக இணைந்து ஒருத்தரோட நிக்கணும் அப்படிங்கிறது. அது இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா திமுக போன்று 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் அந்த கூட்டணி இல்லை. முதல் எலெக்ஷனை நாங்கள் சந்தித்திருப்பது 2024. இந்த கூட்டணியத்தை கண்ணியமாக இதை காப்பாற்றி 2026 வரை இதை மேம்படுத்த வேண்டிய பொறுப்பு எல்லா தலைவர்களுக்கும் இருக்கு. அதனால் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வேண்டும் என்று ஏகமனதாக அனைவரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கின்றோம். வருகின்ற காலத்துல ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்பிரிட், ஒரு ஜனநாயக மரபுல இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல செயல்படுங்கண்ணா. அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லைங்கண்ணா. தமிழிசை அக்கா கட்சியினுடைய மூத்த தலைவர், பெரிய தலைவர், 5 ஆண்டு காலம் கட்சியினுடைய மாநில தலைவராக கடுமையா போராடினாங்க, உங்களுக்கு தெரியும் அப்ப சூழல் எப்படி இருந்துச்சு. அதன் பிறகு ஒரு மாநிலம் அல்ல, 2 மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தனிப்பட்ட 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 அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி நான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும், தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில சீட்டு கொடுத்து சவுத் சென்னையில் நின்னாங்க. ஆனால் தமிழிசை அக்கா அவருடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம். நீங்க மேடையில போறாங்க, ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பாக்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்றாங்க, அந்த வீடியோவை பார்க்குறோம், இன்டர்பிரிட்டேஷன் பல பேர் பல இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறாங்க. நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம். அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க. இதுல யாருமே ஏற்றம் இறக்கமாக நம்முடைய கட்சியில யாரும் பார்க்க போவது கிடையாது. அதனால்தான் தமிழிசை அக்கா அவர்களை இன்று இல்லத்திற்கு சென்று நான் சந்தித்து விட்டு வந்தேன். இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இருந்தார், இருந்து கொண்டிருக்கின்றார், இருக்க போகின்றார். அதனால் அதுல வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அதுல இல்லைங்கண்ணா.
அந்த கான்வர்சேஷன் கண்டிப்பா பாசமா, அது இன்னமும் அது கண்டினியூ.
அது பாசம். அமித்ஷாஜியினுடைய பேச்சு அது பாசம்தான். எங்ககிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க, எல்லாத்துக்கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க. அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும்தானே தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டாங்க. காரணம், அவரும் இந்த கட்சியினுடைய காரியகர்த்தா. அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது, எங்க பொறுப்பை பார்க்காதீங்க, நாங்களும் காரியகர்த்தா, ஓப்பனா பேசுங்க, ஃப்ரீயா பேசுங்க. நம்முடைய கட்சி மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஓப்பனா ஃப்ரீயா இருக்கக்கூடிய மீட்டிங். இங்க வந்து பெரியவங்க சின்னவங்க நாம் ஒரு விஷயத்த பேசாம இருக்கணும், பயந்து போயிருக்கணும், கை கட்டி நிக்கணும், அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலாச்சாரமே இல்லைங்க. அமித்ஷாஜி அவர்களுடைய பேச்சு என்பது ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு. அது தமிழிசை அக்கா அவர்களும் அமித்ஷாஜிட்ட அன்போடு அரவணைப்போடு தான் பேசுனாங்க. இதை இன்டர்பிரிட்டேஷன் பண்றதுல இதுல எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கு இல்லைங்கண்ணா. போய் முதலமைச்சர் சொன்னாங்க, அண்ணே போன வருஷம் ஜூன் 14ஆம் தேதி தான் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆயிரும், அதனால ஜூன் 14ஆம் தேதி நம்ம கொண்டாடினா வேற மாதிரி ஆகி போயிடணும்னு சொன்னதுக்கப்புறம் முதலமைச்சர் அவர்கள் சரிப்பா 15ஆம் தேதி வைங்கன்னு. அப்படித்தான் நாங்கள் இருக்கக்கூடிய முப்பெரும் விழாவே கோயம்புத்தூர் நடந்துகிட்டு இருக்கு, நடக்க போகுது 15ஆம் தேதி. ஆனால் எங்களை பொறுத்தவரை நீங்க பாக்குறீங்க, அதாவது இன்னைக்கு முதலமைச்சர் அங்கே போகலாம், இவங்கெல்லாம் போகலாம், நாங்கள் முப்பெரும் விழா அவங்க எடுக்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பித்த சகுனமே பார்த்தீங்கன்னா தவறான சகுனம். ஜூன் 14லேருந்து 15க்கு மாறி இருக்கு. கோயம்புத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சி, அந்த பகுதியினுடைய வளர்ச்சியை நசுக்குனதே திமுக தான். அதை நம்ம தொடர்ந்து பிரச்சாரத்தில் பேசணும், ஆதாரப்பூர்வ அடிப்படையில் பேசணும், மின்சார கட்டணத்திலேருந்து பல விஷயங்களை பேசணும். குறிப்பாக சிறுவாணி தண்ணிக்கு இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. எலெக்ஷன் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிறுவாணி தண்ணியே இல்லாமல் மக்கள் குடத்தை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அதற்கு காரணம் திமுக. அந்த அணை கட்டுவதிலிருந்து ஏற்படக்கூடிய பிரச்சனையெல்லாம் நம்ம பேசணும். அதனால கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும், கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு எதிராக திமுக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் கம்மியான வாக்கு வாங்கி இருந்தனால இன்னைக்கு திமுக ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த வெற்றி என்பது திமுகவுக்கு நிரந்தரம் கிடையாது. 2026 சட்டமன்றத்தில் பார்ப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கூட்டணி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 காரும் நாங்கள் அதை மக்களிடம் கைப்பற்றுவோம், அன்போடு அதை கைப்பற்றுவோம், மக்கள் எங்களுக்கு அதை கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதுவரை அவங்க அந்த விழால எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு தற்காலிக கொண்டாட்டமாகத்தான் நான் பார்க்கின்றேன். மம்தா பானர்ஜி அம்மா அவர்கள், நான் லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன், குறிப்பாக மோடிஜி அவர்கள் பதவி ஏற்கிற நாளைக்கு நான் லைட் ஆஃப் பண்ணி இது இருண்டு போனதை நான் காட்ட போறேன், இவர்கள் ஜனநாயக முறையிலே தேர்தலை வெல்லவில்லை அப்படின்னு மம்தா பானர்ஜி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. நீங்க பார்த்தீங்க, நாங்க எல்லாரும் பார்த்தோம். ஆனா அதே இடத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் நம்முடைய மோடி ஐயாவுடைய பதவியேற்பு விழா, முருகன் ஐயாவுடைய பதவியேற்பு விழாவுக்கு மல்லிகார்ஜுன கார்கே அவங்க அந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்தாங்க. இந்தியாவுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் எல்லா தலைவர்களும் வந்தாங்க. ஏன் நீங்கெல்லாம் சொல்றீங்களே, பாருங்க நமக்கு இந்த நாட்டோட பிரச்சனை இருக்கு, மாலடீவ்ஸோட பிரச்சனை இருக்கு, அந்த நாட்டினுடைய அதிபர் உட்பட எல்லா தலைவர்களும் வந்து கலந்து கொண்டு அற்புதமான ஜனநாயக நிகழ்வு. அதனால் நிச்சயமாக 5 ஆண்டுகள் நம்முடைய கூட்டணி வலிமையாக இருக்கும். 5 ஆண்டுகள் மோடி அவர்கள் பிரதமராக இன்னும் பலமாக இருப்பார்கள். நீங்க பிரதமர் அதே 100 டே பிளான் அமைச்சர் சொன்னாங்க, தேர்தலுக்கு முன்பு 100 டே பிளான் சொன்னோம், இன்னைக்கு 100 டே பிளான் அதே வேகத்தோடு இருக்கின்றோம். எங்களுடைய வேகம் எங்கேயும் குறையவில்லை. காரணம், நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக மோடிஜி 3.0 கேபினெட் நமக்காக பணியாற்ற போகுது.